Hi friends, welcome to Grandmas Gallery. நம் நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வர கேட்லாக் வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே இருக்க ப்ராடக்ட்டும் அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். அடுத்த இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குவளை தான். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு குவளை. நல்லா சி சின்ன சைஸாக இருந்தாலும் உள்ள அழகாக வெள்ளியம் பூசி நல்ல பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரெண்டு குவளை அப்படியே செட்டாக இருக்குது. மேலே கம்பி கொடுத்து வரம்பு மடக்கி இருப்பாங்க, அழுத்தமாக இருக்கக்கூடியது. கொஞ்சமாக எதுவும் பொருள் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் கிட்ட கொள்ளளவு இருக்க இருக்கக்கூடியது. ரெண்டையுமே செட்டாக தாங்க கொடுக்குறேன். ஒரு பீஸ் ஃபைவ் ஃபிஃப்டின்னு ரெண்டும் ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்த பார்க்கறது ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய விளக்கு தான். அஞ்சு முக விளக்கு, சின்ன சைஸ் தான், ஆனால் நல்ல திருத்தமாக அந்த காலத்து இது அழுத்தமாகவும் திருத்தமாகவும் இருக்கக்கூடியது. அந்த மேலே இருக்க அந்த கலசம், அந்த தண்டு பகுதி எல்லாமே அவ்வளோ திருத்தமாக வேலைப்பாடோடு இருக்கும். சைஸ் வந்து நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சென்டரில் இருக்கிறதும் அதே மாதிரி தான் இருக்கும். இது கலட்ட முடியல, ஒரே பீஸாக தான் இருக்குது. உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது வெங்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைப் தான். வெங்கலம் நல்லா கனமாக இருக்கக்கூடியது, வித்தியாசமான பீஸு. நல்ல பாதம் வச்சு நல்லா அந்த வித்தியாசமாக பார்க்கவே அழகாக இருக்குது, அழுத்தமாகவும் இருக்கக்கூடியது. சின்ன பீஸ் தான், ஆனால் ஒரு இடத்துல வந்து ஒரு டென்ட் இருக்குது, பள்ளம் மாதிரி இருக்கக்கூடிய இருக்குது. அது பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆன்டிக் கேட்டகரியில் இருக்க பொருட்கள்ல எல்லாமே நம்ம திரு ரொம்ப பார்க்க முடியாது. க மற்றபடி நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சின்ன பொருட்கள் ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, அதனால நம்ம ஒன்று ஒன்றையும் தேடி பார்த்து தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. சின்ன சின்னது நம்ம பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் எடுத்துகிட்டு வரோம். ஒரு சைடாக வச்சுட்டு நம்ம ஃப்ளவர் வேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்குறது அந்த இது வந்து எயிட் ஹண்ட்ரடுங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வடிதட்டு தான். இது சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்கக்கூடியது. அந்த காலத்தில் உள்ளது, பொட்டடிச்சு செஞ்சுருப்பாங்க வடிதட்டு. அதுவும் எயிட் ஹண்ட்ரடுங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பால் தூக்கு அல்லது எண்ணெய் தூக்குன்னு சொல்லக்கூடியது. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் இது. ஒன்றரை லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி வரும். உள்ள நல்ல வெள்ளியம், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெள்ளியை பூச்சிருக்கு. வெளியிலே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்ல கனமாக கம்பி இதெல்லாம் உங்கள் கைப்பிடியெல்லாம் ரோஸ் வுட் கைப்பிடி கொடுத்துருக்காங்க. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன். டூ தௌசண்ட் ஹண்ட்ரடுங்க. சைஸ் ஒம்பது இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்தா பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி. இதுவும் அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது. ஈயம் பூசாமல் இருக்குது இந்த தூக்குவாளி. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். இது வந்து சில பேர் இப்படியும் கேட்குறாங்க, அதனால நம்ம அந்த மாதிரி வாங்கி போட்டுறது தான். சைஸ் ஆறு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இன்றைக்கி இது ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறேங்க. ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன்.
சைஸ் அஞ்சு ஆறு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குமிழ் செம்படம் மாதிரி இருக்கக்கூடியது தான். ஸ்டோரேஜ் கண்டெய்னரு. நல்ல அழுத்தமாக திருத்தமாக இருக்கக்கூடிய நல்ல பெரிய சைஸு, ஒன்றே கால் லிட்டரு கிட்ட கெப்பாசிட்டிக்கு நல்ல பெரிய சைஸ். நிறைய நம்மள நல்லா கோதுமை மாவு அந்த மாதிரியே கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது அவ்வளோ ஈயம் இருக்கிறதுனால நல்ல கண்டிஷனில் இருக்குது. மூடியும் அவ்வளோ திருத்தமாக இருக்கக்கூடியது. இந்த குமிழ் தூக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு கங்கா யமுனா சொம்பு தான். பித்தளை, காப்பர், வெ வெண்கலம்னு மூணு மெட்டலில் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு கங்கா யமுனா சொம்பு, தீர்த்தம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடியது தான். சைஸ் அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் வந்துடுது. இப்போலாம் ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது ஒரு அலுமினியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ். அலுமினியம் பாக்ஸ் நம்ம போடும்போது எல்லாமே எல்லாருமே விருப்பப்பட்டு கேட்குறீங்க, கிடைக்க கிடைக்க வாங்கி போட்டுட்ருக்கேன். இது ஒன்று ஒன்று ஆனால் ஷேப்பு சை அதோட சைஸ் மாறுபடும். இதுவும் நல்லா கைப்பிடியோடு இருக்கக்கூடியது தான். இது வந்து ஒரு கேஷ் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது. ஒரு நம்ம ரூபா நோட்டு வைக்கிற அளவுக்கு சைஸ் அகலம் இருக்கக்கூடியது. இது வந்து அதே மாதிரி நம்ம அதாவது ஜுவல்ஸ் இந்த மாதிரியா ரூபா நோட்டை வச்சு நம்ம பீரோவில் வைக்க வச்சுக்கலாம். சைஸ் எட்டு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸு. ஹைட் வந்து நாலு இன்ச்சு, ஹைட் நாலு இன்ச்சு, அகலம் வந்து ஆறரை ஆறரை இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்து அடுத்தா பார்க்குறது வந்து எல்லா ரேட்டுமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு கண்டெய்னர் தான். ரெண்டு ரெண்டுமே சின்ன சைஸ் தான். நம்ம எதுவும் பொருள் தயிர் இந்த மாதிரி இருந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் மூணு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டையுமே அப்படியே செட்டாக கொடுக்குறேன். ஒரே மாதிரி இது சைஸில் இருக்கிறது, ஒரே கலரு. மூணு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸு தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்கறது பித்தளையில் இருக்கக்கூடிய கேரியர். கேரியரில் அப்படியே இந்த தடவை நம்ம செட்டாக போட்டிருக்கோம். நாலு அடுக்கு, மூணு அடுக்கு, ரெண்டு அடுக்கு அப்படிங்கிற மாதிரி. கேரியர்லாம் இந்த அளவுக்கு கண்டிஷனில் கிடைக்கிறதில்ல. இது அருமையான ஒரு கண்டிஷன். நல்ல உள்ளே வந்து வெள்ளிய பூச்சி, அருமையான ஒரு வெள்ளிய பூச்சோடு இருக்குது. வெளியிலையும் அருமையான ஒரு நல்ல ஒரு பளபளப்போடு இருக்க கண்டிஷன். அந்த காலத்து பீஸும் ஆனால் இந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்குது. ரீபாலிஷ்லாம் கிடையாது. அப்போ பூசின ஈயம் தான், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது அப்படியே இந்த தடவை நம்ம செட்டாக போட்டிருக்கோம். பெரிய பெருசு பெருசு நாலு அடுக்கு உள்ளதும் நல்ல அழுத்தமாக ஒரே மாதிரி இருக்கக்கூடியது நாலுமே. அதாவது அதோட அதோட கைப்பிடி அந்த இதை சொல்கிறேன். இது மூணு அடுக்கு, இதுவுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி வெளியில் ப க இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரே இப்போ வாங்க கேரியரில் கலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒத்த ஒத்தையாக வாங்கினா கூட இந்தளவுக்கு செட்டாக அமையாது. அதனால தான் செட்டாக நம்ம போடுறோம். ஒரே மாதிரி இருக்கிறத செட்டாக போடுறோம். அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ரோ யூஸ்வல் வச்சு ரெண்டு அடுக்கு ரெண்டு அடுக்கு ரோ யூஸ்வலாக ரொம்ப கிடைக்கிறதே இல்லை. நல்ல கண்டிஷனில் இருக்குது இதுவுமே. ஈயம் மட்டும் இதில் கொஞ்சம் பழைய ஈயமாக தான் இருக்குது. நமக்கு செட்டுக்காக வேணுமே அப்படின்னு பழைய ஈயமாக இருந்தாலும் கண்டிஷன் நல்லாயிருக்கு. ஈயம் கண்டிஷனு உங்களுக்கு செட்டாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தது தான். ஏன்னா ரெண்டு அடுக்கு ரொம்ப கிடைக்கிறது இல்லை. அந்த அந்த கை அந்த அந்த மேலே இருக்க அந்த ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்க கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்கிறதுல சொருகிறதெல்லாம் மூணுக்குமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் செட்டாக போட்டிருக்கோம். இது வந்து ஒன்று வந்து ஒரு அடியை விட ஒரு இன்ச்சு கூட, இன்னொன்று வந்து பதினோரு இன்ச்சு, மூணாவது ஏழே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. மூணையும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஏழாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன், செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது ம மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடம் தான், சாமி வைக்கிற மாடம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே கடைசல் வேலைப்பாடோட நல்ல வித்தியாசமாக நல்ல டிசைனோட நல்லா இருக்கக்கூடியது. பெரிய சைஸ் இது.
ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒம்போதரை இன்ச்சு ஹைட்டு, நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது, பெரிய சைஸு. ஒம்போ ஹைட் வந்து ஒம்போதரை இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அந்த ரெண்டு தூணுக்கும் இடையில இருக்கிற அளவு பார்த்தோம்னா ஒரு ரெண்டு இன்ச்சு. ஏன்னா அது அதில் தான் அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அகலம் வந்து நாலு நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சு இருக்கும். இருந்தாலும் அவ்வளோ பெரிய சிலை வைக்க முடியாது. இந்த ரெண்டு தூணுக்கும் இடையில இருக்கிறத பார்த்தோம்னா ரெண்டு இன்ச்சு இருக்கும். ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடிய சிலை வைக்கலாம். இது ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணப்பலகை தான். மணப்பலகைனா நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய ஒரு மணப்பலகை, நல்ல சைஸ், பெரிய சைஸு, நல்ல கனமாகவும் இருக்கக்கூடியது. நல்ல திக்னஸ் பார்த்தோம்னா முக்கால் இன்ச்சு திக்னஸ் இருக்கக்கூடியது. கிடைக்க கிடைக்க ஒவ்வொரு பொருளுமே எப்படி எந்த மாதிரி கிடைக்குதோ அந்த மாதிரி கிடைக்க கிடைக்க போட்டுகிட்டே இருக்கும். ஒன்றே கால் அடிக்கு பதினோரு இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்த பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அரிசி ட்ரம்மு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கிற அரிசி ட்ரம். ரெண்டு சைடும் இந்த மாதிரி வளையம் வச்சு கைப்பிடியோடு இருக்கக்கூடியது. அதே மாதிரி பளபளப்பு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரெண்டு சைடும் இந்த மாதிரி வளையம் வச்சு அந்த காலத்து பீஸு. யூஸ்வலாக அரிசி ட்ரம்மில் சில நேரங்களில் எல்லா நேரமும் நமக்கு இவ்வளோ பளபளப்போட பொருட்கள் கிடைக்கிறதில்ல. இந்த இது வந்து போட்டிருக்கிறது நல்ல கண்டிஷனில் இருக்குது. புழங்காத அந்த காலத்தில் உள்ள மெழுகோடயே இருக்கக்கூடியது. அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் மெழுகு தான், வேற ஒன்றும் இல்லை. யூஸ் பண்ணாத பீஸ். அந்த மூடியோட ஷைனிங் பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். அது போக யூஸ்வலாக அரிசி ட்ரம்மில் ஈயம் பூசி இருக்காது. இது வந்து ஈயம் பூசியே வருது. அதனால் நம்ம தண்ணி வச்சுக்கிறதுக்கோ அரிசி வச்சுக்கிறதுக்கோ இல்லை நம்ம சாப்பாடு பொருள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கோ ஏதாவது விசேஷம்னா சாப்பாடு பொருள் நம்ம எடுத்து வச்சுக்கிறதுக்கோ அதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெளி மேலேயும் கீழேயும் நல்லா கம்பி கொடுத்து மடக்கி விட்டுருப்பாங்க. பாதம் வச்சது நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பீஸு. இது வெயிட்டே பார்த்தோம் ரெண்டு கீழேயுமே இந்த மாதிரி பாதம் வச்சது, ஆடாத அசையாது அப்படியே இன்னும் எத்தனை வருஷம் புழங்கினோம்னாலும் அப்படியே இருக்கும். அருமையான கண்டிஷனில் இருக்குது. போன தடவை போட்டிருந்த பார்த்துட்டு கேட்டிருந்ததுனால திரும்ப அதே மாதிரி வாங்கிட்டு வந்து போட்டிருக்கோம். சைஸ் ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. நாலரை கிலோ வெயிட் வந்து நா நாலரை கிட்ட நாலரை நாலரை கிலோ கிட்ட இருக்கக்கூடியது. கிலோ ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு எட்டாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.